அடுத்தபடியாக கவிஞர் மண்ணின் மைந்தர் பேராசிரியர் ஜே ஹாஜாகனி அவர்கள் மாற்று அரசியல் குறித்து இப்போது உங்களிடையே பேச வருகிறார்.
ஏக இறைவனின் திருப்பெயர் போற்றியவனாக, மனிதகுலத்தின் அழகிய முன்மாதிரி நபிகள் நாயகம் அவர்களின் அறக்கருத்துக்களை நெஞ்சில் ஏந்தியவனாக, உரிமைகளை கேட்காமல் சலுகைகளை மட்டும் கேட்கின்ற சமுதாயத்திற்கு மானமிக்க வாழ்க்கை ஒரு நாளும் இல்லை என்று சொன்ன மகத்தான தலைவர் காயிதே மில்லத் அவர்களின் கருத்துக்களையும் நினைவு கூர்ந்தவனாக, ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை மாநாடு என்ற தலைப்பிலே திருவாரூரிலே நடந்து கொண்டிருக்கின்ற இந்த எழுச்சிமிகு மாநாட்டில் என் கருத்துரையை வழங்குகின்றேன். தலைமை வகித்திருக்கின்ற அருமை செயல் வீரர் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற அருமை சகோதரன் நாச்சிகுளம் தாஜுதீன் அவர்களே, முன்னிலை வகித்திருக்கின்ற என் அருமை சொந்தங்களே, தனித்தனியாக பெயர் விளிக்கின்ற நேரம் இல்லை. மாநாட்டிலே இறுதியாக எழுச்சிமிகு உரையினை தர வந்திருக்கின்ற எங்கள் தலைவர் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் எம் ஹெச் ஜவாஹிருல்லா சாஹிப் அவர்களே, பொதுச் செயலாளர் பி அப்துல் சமத் சாஹிப் அவர்களே, அருமை செயல் வீரர் பொருளாளர் எஸ் எஸ் ஹாரூன் ரஷீத் அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொறுப்பாளரும் உழுவல் அன்பிற்குரிய என் கழுதகை நண்பருமாகிய எம் தமிமுல் அன்சாரி அவர்களே, உயர்நிலை குழு உறுப்பினர் ஓயு ரஹமத்துல்லா சாஹிப் அவர்களே, அமைப்பு செயலாளர் ஜெயினுல் ஆபிதீன் அவர்களே, உயர்நிலை குழு உறுப்பினர் ஜே எஸ் ரிஃபாய் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் எஸ் எம் ஜின்னா அவர்களே, எஸ் கே சம்சுதீன் சாஹிப் அவர்களே, மக்கள் உரிமை கூட்டமைப்புடைய கோ சுகுமாரன் அவர்களே, அருமை சகோதரர் கோ திருநாவுக்கரசு அவர்களே, நன்றியுரை நவில இருக்கின்ற முகமது ஹலீம் அவர்களே, பெயரை விடுபட்டால் கூட கோபித்துக் கொள்ள மாட்டோம், கருத்துகளே முக்கியம் என்று காத்திருக்கின்ற அருமை செயல் வீரர்களே, இந்த மாநாட்டை வெளிச்சமாக வைத்துவிட்டு அதற்காக இரவு பகலெல்லாம் உழைத்துவிட்டு இங்கே அமர்ந்து உரையை கவனித்துக் கொண்டிருக்கின்ற மனிதநேய மக்கள் கட்சியினுடைய செயல் வீரர்களே, இன்றைக்கு ஜனவரி இருபத்தி நான்காம் நாள் இந்தியாவுடைய மகளிர் தினம். மகளிர் தினம் என்பதற்காக நாங்கள் தொலைக்காட்சியிலே தொலைந்து போகின்ற மகளிர் அல்ல, தொலை நோக்கோடு அரசியல் களத்திலே திரள்கின்ற மகளிர் என்று காட்டும் வகையிலே மேடையின் இடதுபுறத்திலே அமைந்திருக்கின்ற எங்களை எல்லாம் பெற்றெடுத்திருக்கின்ற தாய்மார்களே, உறங்கிவிடவில்லை என்பதை கர ஒலிகளின் காரணமாக இங்கே எழுப்பி காட்டியிருக்கின்ற எழுச்சிமிகு தொண்டர்களே, உலகமெங்கும் உலக நாடுகளெங்கும் இணையத்தின் முன்னால் அமர்ந்து இந்த மாநாட்டின் நிகழ்வுகளை கவனித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்கூறு நல்லுலகம் எங்கும் வாழ்கின்ற இதயங்களே, நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் நல்லருள் பொழியப்படுவதாக என்று பிரார்த்தித்தவனாக தொடர்ந்து செல்கின்றேன். அருமை சகோதரர்களே, திருவாரூரில் இன்னொரு தேரோட்டமா அல்லது இன்னொரு சுதந்திர போராட்டமா அல்லது அறம் என்ற ஈரம் வற்றி போய்விட்ட அரசியலுக்கு பாய்கின்ற நீரோட்டமா என்று வெளிப்படுத்தும் வகையிலே கண்ணு கட்டிய தூரமெல்லாம் தலைகள் தலைகள் மனித தலைகள் விடுதலைக்கு பாடிய பாடுபட்டவர்களின் வாரிசாகிய வந்திருக்கின்ற தலைகள். ஜனநாயகம் என்றால் அது தலைகளைத்தான் எண்ணி பார்க்கும், இதயங்களை எண்ணி பார்க்காது என்று சொன்னார் அறிஞர் அண்ணா. இங்கே தலைகளாய் வீற்றிருக்கிறீர்கள். இந்த தலைகள் நாளை இந்த நாட்டினுடைய தலையெழுத்தை மாற்றி எழுத வந்த தலைகள் என்பதை இங்கே உணர்த்தி இருக்கிறீர்கள். களைத்து போய்விட்டார்கள், காணாமல் போய்விடுவார்கள், ஓடி போய்விடுவார்கள், ஒளிந்து விடுவார்கள், தோல்வியிலே துவண்டு விடுவார்கள் என்றெல்லாம் கணக்கு போட்டவர்களுடைய கனவுகளை தரைமட்டமாக்கி தகர்த்து விட்டு எத்தனை தடைகள் வந்தாலும் அவற்றை உடைத்து விட்டு வந்திருக்கின்றோம். நாங்கள் ஓய்ந்து விட மாட்டோம், சாய்ந்து விட மாட்டோம், அடி பணிந்து விட மாட்டோம் என்பதை எழுச்சியோடு எட்டு திசைக்கும் எடுத்து கூற வந்திருக்கின்ற என் அருமை சொந்தங்களே, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய கருவறையாம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகமாம் தாய் கழகத்திலிருந்து ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தாயின் நிலையிலே நின்று இந்த எழுச்சிமிகு திருக்கூட்டத்தை பார்க்கின்றேன். எனக்கு மாற்று அரசியல் என்ற மைய கருத்தை சில நிமிடங்களிலே பேசுமாறு பணித்திருக்கிறார்கள். என் பால்ய வயதுகளிலே ஓடி திரிந்த இந்த வீதிகளிலே என் பள்ளிக்கூடம் இருக்கின்ற தமிழக முதல்வர் உள்ளிட்ட பெரியோர்கள் படித்த இந்த பள்ளிக்கூடம் இருக்கின்ற தேரோடும் வீதியிலே நின்று இன்றைக்கு அரசியல் பேசுகின்ற வாய்ப்பை, மக்களை கருத்தின்பால் ஈர்க்கின்ற ஒரு நிகழ்வை, இது திருமுனை அல்ல, தெருமுனை அல்ல, திருப்புமுனை என்று காட்டுகின்ற ஒரு நிகழ்வை இன்றைக்கு Manithaneya Makkal Katchi இங்கே அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றது. அருமை சகோதரர்களே, மாற்று அரசியல் என்றால் என்ன? மாற்று அரசியல் எதற்கு மாற்று அரசியல் என்றால் இது ஏமாற்று அரசியலுக்கு மாற்று அரசியல். இந்த நாடே மாறாதா என்று நினைத்து அரசியலுக்கு வந்தவர்கள் எல்லாம் இந்த நாடு ஏமாறாதா என்று எண்ணி பார்த்து கொண்டு பதவி என்பது பணம் சேர்ப்பதற்கு உதவி செய்கின்ற கருவி என்ற கணக்கிலே இருக்கிறார்கள். அதை மாற்றுவதற்காக திரண்டிருக்கின்ற ஒரு கூட்டம் இது. இது நேர்மையின் கூட்டம், தூய்மையின் கூட்டம். அரசியலை பற்றி சொல்வார்கள், politics is the last resort of the scoundrels என்று சொல்வார்கள். அரசியல் என்பது அயோக்கியர்களுடைய கடைசி புகலிடம் என்று சொல்வார்கள். இன்றைக்கு தமிழகத்திலே அயோக்கியர்களுக்கு அரசியல் தான் முதல் புகலிடம் என்று மாறிவிட்ட சூழ்நிலையிலே சைக்கிள் செயின்கள் சுற்றுகின்ற, பிராந்தி விருந்துகள் நடக்கின்ற அரசியல் கலாச்சாரத்தை மாற்றி ஒரு புதிய கலாச்சாரத்தை படைப்பதற்காக மாற்று அரசியல் என்ற முழக்கத்தோடு மண்டிய இருள் கிழிக்கும் மக்களின் எழுச்சி மாற்று அரசியலுக்கான புதிய முயற்சியாக இன்றைக்கு Manithaneya Makkal Katchi உங்கள் முன்னால் நிற்கின்றது. அருமை சகோதரர்களே, மனித நேயம் என்ற பெயரை வைத்திருக்கின்றோம். மனித நேயம் எப்படி அரசியலில் இருக்கிறது தெரியுமா? எழுச்சி மிகு கவிஞர் ஈரோடு தமிழன்பன் எழுதியிருந்தார். எங்கள் ஊரில் ஒருவர் ஊராட்சி மன்ற உறுப்பினரானார், ஒன்றிய தலைவரானார், எம்எல்ஏவானார், அமைச்சரானார், கடைசி வரை மனிதராகாமலேயே மரணமானார் என்று எழுதினார். அரசியலுடைய நிலையம் அப்படி இருக்கின்றது. ஒரு மாணவ கவிஞன் எழுதினான், கொள்ளையடித்தேன் கொள்ளைக்காரன் என்றார்கள், கொலை செய்தேன் கொலைகாரன் என்றார்கள், கற்பழித்தேன் காமுகன் என்றார்கள், எல்லாவற்றையும் சேர்த்து செய்ய தொடங்கினேன் தலைவா என்கிறார்கள் என்று சொன்னான். இன்றைக்கு அரசியல் இருப்பவர்களுடைய நிலைமை என்றால் அனைத்து குற்றங்களையும் ஒருங்கே வழங்குகின்ற ஒரு குற்றங்களின் முனையமாக மாறியிருக்கின்ற சூழ்நிலையிலே இன்றைக்கு அரசியல் என்பது மக்களுடைய நலனுக்காக நலம்புரி, வெல்ஃபேர் ஸ்டேட் என்று சொல்லக்கூடிய நலம் புரியக்கூடிய தன்மையில் இருக்க வேண்டும். பதவி என்பது மனிதர்களுக்கு நன்மை புரியக்கூடிய தன்மையிலே இருக்க வேண்டும் என்பதை எடுத்து காட்டும் வகையிலே இந்த மாநாடு நடந்து கொண்டிருக்கின்றது. அருமை சகோதரர்களே, அவசர உதவி ஊர்திகளோடு சேவை செய்கின்ற ஒரு இயக்கம் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தாய் கழகம். இந்த தேரோடும் tiruvarur வீதியிலே நின்று பெரிய கோவில் என்று சொன்னாலே உலகமெங்கும் இந்த பெரிய கோவிலைத்தான் சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த நம் தொப்புள் கொடி உறவுகளான இந்து சகோதர சகோதரிகளுடைய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடத்திலே லட்சோப லட்சத்திலே திரண்டிருக்கின்ற மக்கள் மத்தியிலே இன்றைக்கு மாற்று அரசியல் என்றால் என்ன? அந்த மாற்று அரசியல் Manithaneya Makkal Katchi முன்வைக்கின்ற அரசியல் கிராமங்களுடைய வாக்குகளை வாங்கி சென்று கோட்டைகளிலே பதவிகளாக மாற்றுகின்ற அரசியல் அல்ல. கோட்டை கொத்தளங்களிலே இருக்கக்கூடிய அதிகாரங்களை கொண்டு வந்து சேரிகளில், ஒடுக்கப்பட்டோரின் குடியிருப்புகளில், கடைசி மனிதனுடைய கைகளில் சேர்க்கின்ற அரசியல் என்பதுதான் சுருக்கமான மாற்று அரசியலுக்கான விளக்கம்.
இன்றைக்கு பீட்டி கத்திரிக்காய்களுக்கு எதிராக பேசினார்கள், விவசாயம் அடைகின்ற இழிநிலையை பற்றி பேசினார்கள், மீனவர்கள் அடைகின்ற கொடுமையை பற்றி பேசினார்கள். எண்ணி பாருங்கள் சகோதரர்களே, இன்றைக்கு அரசியல் மேடைகளிலே இதற்கெல்லாம் இடம் இருக்கின்றதா? எத்தனை எம்எல்ஏ இடம் கிடைக்கும், எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர் இடம் கிடைக்கும் என்பதை பற்றிய கனவுகள் தான் இன்றைக்கு அரசியலை இயக்கிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய அரசியல் என்பது எத்தனை சாமானிய மக்களுடைய இதயங்களிலே இடம் கிடைக்கும், எத்தனை மக்களுடைய மனதிலே நமக்கு இடம் கிடைக்கும் என்பதை மையப்படுத்தி நடத்துகின்ற ஒரு மாற்று அரசியல் என்பதை மறந்துவிட முடியாத அருமை சகோதரர்களே. அதனால்தான் நாம் இதயங்களை எண்ணி பார்த்ததற்கான தலைகளை சேர்க்கக்கூடிய மாபெரும் ஒரு அரசியல் அறத்தை, வேள்வியை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். அருமை சகோதரர்களே, இன்றைக்கு சிறுபான்மை சமுதாயத்தினுடைய நிலைமை இலங்கையிலே பாதிக்கப்படும் பொழுது அதற்காக குரல் கொடுக்கின்றோம். சிறுபான்மையினர் எப்படி நடத்தப்பட வேண்டும் என்பதற்கு அருமையான உதாரணமாக அண்ணல் காந்தியடிகள் சொன்னார்களே, இந்திய நாட்டிற்கு ஒரு ஆட்சி வர வேண்டும் என்று சொன்னால் அது கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி இந்திய நாட்டிலே மலர வேண்டும் என்பது காந்தியத்தினுடைய கனவாக இருந்தது. அடிமை இந்தியா காப்பாற்றி வைத்திருந்த காந்தியை சுதந்திர இந்தியா தான் சுட்டுக் கொன்றது. அது ஏன் கொன்றது என்பதைத்தான் வரலாறுகளிலே மறைத்து விட்டார்கள், திரித்து விட்டார்கள். அருமை சகோதரர்களே, உமர் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே ஒரு வயோதிகமானவர், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர், அங்காடியிலே தள்ளாடி தள்ளாடி நிற்கின்றார், தனக்கான பொருளை வாங்கிவிட முடியாமல். அங்கே அதை கண்ணுற்ற ஆட்சித் தலைவர் உமர் அவர்கள், உங்களிடம் வரி பெற்றிருக்கின்றோம், ஆனால் வயோதக வயதிலே உங்களை கவனிக்காமல் விட்டுவிடுவது ஒரு அரசாங்கத்தின் பொறுப்பல்ல, இனி பல்பொருள் அங்காடிய பொருள்கள் உங்களை வீடு தேடி வரும் என்று உத்தரவிட்டார்கள். இயேசுநாதருடைய சிலையின் மூக்கை ஒருவர் உடைத்து விட்டார். ஒரு கிறிஸ்தவரே உடைத்து விட்டு நீதி கிடைக்கிறதா என்று பார்க்கிறார். கிறிஸ்தவர்கள் திரண்டு வந்து கலீஃபா உமர் அவர்களிடம் சொல்கிறார்கள், நீங்கள் சிலை வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளாதவராக இருக்கலாம், நாங்கள் ஏற்றுக்கொண்டவர்கள், நாங்கள் மதிக்கின்ற இயேசுநாதருடைய சிலையின் மூக்கு உடைக்கப்பட்டிருக்கின்றது, என்ன பதில் சொல்கிறீர்கள் என்று கேட்டபோது உமர் அவர்கள் சொன்னார்கள், ஒரு வார காலத்திலே குற்றவாளியை கண்டுபிடிப்பேன், அப்படி கண்டுபிடிக்க முடியவில்லை என்று சொன்னால் பொது சபையிலே வந்து நிற்பேன், என்னுடைய மூக்கை அதுபோல நீங்கள் சிதைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னார்கள். ஒரு வார காலத்திலே குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆட்சி தலைவராக இருந்த உமர் அவர்கள் மக்கள் மத்தியிலே வந்து நின்றார்கள். என் மூக்கை நீங்கள் அதுபோல சிதைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னபோது அந்த மூக்கை உண்மையிலேயே சிதைத்த கிறிஸ்தவ இளைஞர் முன்னால் வந்து சொன்னார், ஐயா, உங்கள் ஆட்சியிலே சிறுபான்மையினருக்கு நீதி கிடைக்கின்றதா என்பதை பார்ப்பதற்காக நான் அப்படி துடுக்குத்தனமாக செய்துவிட்டேன், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று மனமுருகி கேட்டானாம். இப்படிப்பட்ட சரித்திர குறிப்புகளை எல்லாம் எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு மாற்று அரசினுடைய மேடைதான் இது. இது காசு தருகிறேன், பிரியாணி தருகின்றேன் என்றெல்லாம் சொல்லி மக்களை திரட்டக்கூடிய கூட்டம் அல்ல. இது திரட்டிய கூட்டம் அல்ல, திரண்ட கூட்டம். நாட்டை திருத்துவதற்காக திரண்ட கூட்டம்.
அருமை சகோதரர்களே, இன்றைக்கு ஊழலிலிருந்து நாட்டை காக்க வேண்டியிருக்கின்றது. லஞ்சத்தை பற்றி ஒருவன் சொன்னான், வாங்கினேன் கைது செய்தார்கள், கொடுத்தேன் விடுதலை செய்து விட்டார்கள் என்று. அப்படிப்பட்ட லஞ்சப்பை நாட்டை வாட்டி கொண்டிருக்கின்ற நிலைமையிலே கையில காசு மெஷின்ல ஓட்டு என்று புதிய தத்துவங்கள் அரசியலிலே புறப்பட்டு வரக்கூடிய நேரத்திலே Manithaneya Makkal Katchi ஒரு மாற்று அரசியலை முன்வைத்து மக்கள் நல அரசியலை, விவசாயிகளுக்கான அரசியலை, what is our culture என்று கேட்டால் அவர் கல்ச்சர் is agriculture என்று சொல்வார்கள். இந்த நாடு விவசாய நாடு, இந்த நாட்டினுடைய கிராமங்கள் தான் இதன் முதுகெலும்புகள் என்று சொன்னார் மகாத்மா காந்தியடிகள் அவர்கள். ஆனால் முதுகெலும்பை திரும்பி பார்ப்பதற்கு அரசியல்வாதிகளுக்கு நேரமில்லை, இந்த மாற்று அரசியல்வாதிகளுக்கு மனம் உண்டு என்ற காரணத்தினால் இந்த நாட்டின் நாடி நரம்புகளில் அடி நாதங்களில் இருக்கக்கூடிய உணர்வலைகளை தட்டி எழுப்பி நீதிக்காக ஒரு மாபெரும் கூட்டத்தை திரட்டி சமூக நீதிக்கான, அதனால் தான் வி பி சிங் அவர்களுடைய பெயரை வைத்திருக்கின்றோம். அந்த சமூக நீதி சிங்கமாம் வி பி சிங்குடைய பெயரிலே அமைந்த இந்த மாநாட்டு மேடையிலே சமூக நீதியை மீட்பது, சமத்துவத்தை மலரச் செய்வது, சமூக நல்லிணக்கத்தை வளர்ப்பது, அடித்தட்டு மக்களுக்கும் கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகத்தின் அதிகாரங்களை பரவலாக்குவது என்ற லட்சியங்களை மாற்று அரசியலின் கூறுகளாக வைத்து இன்றைக்கு Manithaneya Makkal Katchi எழுந்திருக்கின்றது. எழுந்தவுடன் ஓடுவது மான்களுக்கு வழக்கம், ஆனால் அந்த மான் வேட்டையாடப்பட்டுவிடும். ஆனால் இந்த Manithaneya Makkal Katchi பிறந்த பதினெட்டு நாட்களிலேயே ஒரு மாபெரும் தேர்தலை சந்தித்து தடுமாறினாலும் தள்ளாடினாலும் தவழ்ந்து வீழ்ந்தாலும் கூட இன்றைக்கு மீண்டும் எழுந்திருக்கின்றது. விழுவது அவமானம் அல்ல, விழுந்தே கிடப்பதுதான் அவமானம். நாங்கள் எழுந்து விட்டோம், இமயங்களாய் எழுந்து விட்டோம், எட்டு திசைகளையும் எங்கள் பக்கம் திருப்பி விட்டோம், இந்த நாட்டை திருத்த தயாராகிவிட்டோம், புதிய சரித்திரத்தை எழுதிவிடுவோம். இன்றைக்கு தெற்கு வீதி என்பது தமிழகத்தின் புதிய அரசியலின் கிழக்கு வீதியாக மாறிவிட்டது. இன்றைக்கு மாலையிலே சூரியன் உதித்திருக்கின்றது, மனங்களிலே அது எழுந்திருக்கின்றது. உலகமெங்கும் உறவுகள், நம்முடைய சொந்தங்கள் இந்த உரைகளை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகம் ஒரு புதிய சூரியோதயத்திற்கு தயாராகி கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு காசு கொடுத்து வாக்குகளை வாங்கிவிடலாம் என்பவர்களுக்கு முடிவு கட்டுவதற்கான கையெழுத்துகளை இன்றைக்கு இந்த கரங்கள் தயாராகிவிட்டன. இனி எதிர்காலம் என்பது நமக்குத்தான், இறுதி வெற்றி என்பது நமக்குத்தான். ஏனென்றால் நம்மை பணம் வழி வழிநடத்தவில்லை, பதவி வழிநடத்தவில்லை, அறம் வழிநடத்துகின்றது, ஏக இறைவன் மீதான அச்சம் வழிநடத்துகின்றது. ஆகவே தொடர்ந்து செல்வோம், துவண்டு விட மாட்டோம், வெற்றி பெறுவோம், வீழ்ந்து விட மாட்டோம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.